உலகத்தையே இயங்க வைக்கும் உயிரின் அடிப்படை ஆதாரமாக திகழும் அன்பென்னும் நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் ஒன்றை நாம் இந்த தளம் மூலமாக இங்கே தொடராக வழங்கி வருகிறோம். இந்த செல்வராமாயண காவிய தொடரில் கடந்த பகுதிகளில் இருநூற்றி இருபத்தி ஏழாவது பாடல் வரை நாம் வழங்கியுள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தின் இருநூற்றி இருபத்தி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம், மிதிலை பருவம், பரசுராமன் காலம். பெரியோரின் அருள் உள்ளமும் நில மக்களின் அருள் உள்ளமும் அறமாக நின்று ராமன் முதலானோரை வாழ்த்துதல். பாடல் எண் இருநூற்றி இருபத்தி எட்டு. பெரியர் அருள் ஒளி வாழ்த்த, பிரியர் அருள் மழை வாழ்த்த, அரியர் அருள் உளம் வாழ்த்த, ஆளும் அருள் வளம் வாழ்த்த, விரியும் அருள் அறம் வாழ்த்த, விளையும் அருள் நலம் வாழ்த்த, புரியும் அருள் நிலம் வாழ்த்த, பூத்ததருள் எழும் வாழ்த்தே. இதுவே அந்த இருநூற்றி இருபத்தி எட்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பெரியர் அருள் ஒளி வாழ்த்த, பிரியர் அருள் மழை வாழ்த்த என்ற முதலாவது வரிக்கான விளக்கத்தை பார்ப்போம். ராமன் முதலானோரை பல்வேறு தரப்பினர் வாழ்த்திய வாழ்த்துக்கள் யாவும் அங்கே சிறப்பு தன்மையும் தனித்துவமும் கொண்டவையாகும். அங்கிருந்த அறிவு, பண்பு மற்றும் வயதிலும் பெரியவர்களான பெரியோரது உள்ளம் கொண்ட அருள் என்னும் கருணையானது அருள் என்னும் பேரொளியாக பெரும் பொலிவுடன் நின்று அவர்களை வாழ்த்தியது. ராமன் முதலானோரிடம் அதிகமான அன்பு கொண்ட பிரியத்தார் என்னும் அன்பு கொண்டவர்களுடைய கருணையானது மழை கொண்ட கருணை போல் அருட்பொழிவுடன் அவர்களை வாழ்த்தியது. அரியர் அருள் உளம் வாழ்த்த, ஆளும் அருள் வளம் வாழ்த்த. அதனைத் தொடர்ந்து அரியவர்களும் அரி என்னும் நாராயண வடிவுமாக அங்கே திகழ்ந்த நால்வரும் அவர்களின் இணைகளும் கொண்ட உள்ளங்களை வாழ்த்துவதற்காக அகிரிணை உயிராகிய ஆல மரமும் கூட தனது அருள் உள்ளத்தால் ஆல மரமானது தான் கொண்ட வளத்தின் மூலம் நெடுங்காலம் தழை தோங்கி செழித்து வாழ்வது போல் வாழ்வதற்கு அவர்களை வாழ்த்தியது. விரியும் அருள் அறம் வாழ்த்த, விளையும் அருள் நலம் வாழ்த்த. ஆலமரம் அவ்வாறு வாழ்த்தியதை கண்ட விரிந்து பரந்த அருள் கொண்ட அறமும் விரிந்து பரந்த உலகில் காணும் அனைத்து நன்மைகளையும் அடைய அவர்களை வாழ்த்தியது. அறமானது அவர்களை வாழ்த்தியதை தொடர்ந்து அறத்தினால் விளையும் நலமும் அவர்களை வாழ்வாங்கு வாழ வாழ்த்தியது.
புரியும் அருள் நிலம் வாழ்த்த பூத்ததருள் எழும் வாழ்த்தே. அவ்வாறு நலம் வாழ்த்தியதை கண்டு தானும் அவர்களுக்கு அருள் புரியும் நோக்கத்துடன் அந்த நிலத்தில் வாழும் மக்களின் சார்பில் நின்று அந்த நிலமும் வாழ்த்தியது. அவ்வாறாக அந்த புதுமண தம்பதிகள் யாவரையும் உயிருள்ள பொருட்கள் மட்டுமன்றி உயிரில்லாத பொருட்களும் கூட தாம் கொண்ட அருள் உள்ளத்தால் வாழ்த்தின. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி இருபத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.